நிகிதா சும்மா இருக்க மாட்டாங்க போலயே என்று பலரும் சொல்லி வருகின்றனர். காரணம், புதுசா யார் இது ரம்யா என்று பேட்டியில் அவர் சொன்ன விஷயம் பெருமளவு ஷாக்கையும் ஏற்படுத்தியுள்ளது, மக்களுக்கு குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மதுரை காவலாளி ajithkumar மரணம் குறித்து சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் நிகிதா புதிதாக ரம்யா என்ற பெண்ணின் பெயரை குறிப்பிட்டுள்ளார். ரம்யா என்ற பெண்ணின் பெயரை குறிப்பிட்டு நிகிதா பேசியுள்ள விஷயங்கள் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. நிகிதா அளித்த பேட்டியில், நான் அங்கே இருக்கும்போது ஒரு லேடி வந்தாங்க, ரம்யாவோ யாரோ என்று நினைக்கிறேன், அங்கே பூக்கடை வச்சிருக்காங்க போல, எங்க ஆளு எங்கே என்று கேட்டாங்க. அவங்க தான் அஜித்தின் பொண்டாட்டி என்று நினைத்தேன், ஆனால் இல்லை என்று பிறர் என்னிடம் சொன்னார்கள். அந்த பெண் விளையாடுவதாக சொன்னார்கள். மேலும் அந்த ரம்யா மட்டும் தான் உள்ளே போய் அஜித்தை பார்த்தார். உள்ளே போய் பார்த்துவிட்டு வந்து அஜித் எதுவும் சொல்லவில்லையுமா, இதுவே அவனுக்கு வேலையா போச்சு, உங்களுக்கு டீ வாங்கி கொண்டு வரட்டுமா என்று என்னிடம் அந்த பெண் கேட்டார். சதீஷ் கூட எனக்கு டீ அவ்வப்போது வாங்கி கொடுத்து கொண்டுதான் இருந்தார் என்று நிகிதா பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். ajithkumar மரணம் அடைந்துவிட்ட நிலையில் சம்பந்தமே இல்லாமல் ரம்யா என்ற பெண்ணின் பெயரை குறிப்பிட்டு நிகிதா பேசுவது பல கேள்விகளை விவாதங்களை எழுப்பியுள்ளது. போலீசார் விசாரணையில் இளைஞர் ajithkumar சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நிகிதா என்ற பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் நிகிதா மீது அடுத்தடுத்த மோசடி புகார்களும் குவித்து வருகின்றனர். அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி சுமார் பதினாறு லட்சம் ரூபாய் வரை நிகிதா பலரிடம் மோசடி செய்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பல்வேறு புகார்களும் வந்துள்ளன. மேலும் மோசடி செய்த பணத்துடன் தலைமறைவாகிவிடும் பழக்கம் நிகிதாவுக்கு உள்ளதாம் சொல்லப்படுகிறது. திருமங்கலத்தில் பிடிபட்ட போது பணம் கேட்டவர்களை கொலை செய்து விடுவதாக மிரட்டியதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவிக்கின்றனர். நான் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்பீர்களா என்ற கேள்வியும் உங்களை கொலை செய்து விடுவேன் என்று அவர் மிரட்டியதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் தான் நிகிதா மீது இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதலே திருமங்கலத்தில் புகாரும் அளிக்கப்பட்டுள்ளது. அப்போது அவரது குடும்பத்தினர் மீது ஆறு வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டன. நிகிதா இதுவரை சுமார் அறுபத்தைந்து லட்சம் வரை மோசடி செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அவர் அணிந்திருக்கும் நகைகள் கூட மோசடி பணத்தில் வாங்கியிருக்கலாம் என்று சந்தேகம் எழுந்துள்ளது. நகைகள் திருடு போனதாக நாடகமாடி நிகிதா பணம் பறிக்க திட்டமிட்டிருக்கலாம் என்று சிலர் கூறுகின்றனர். இது குறித்து தீவிர விசாரணைகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.